ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளுக்கு சாதாரண கூட்டம் நடைபெற்றது. இதில் திமுக, பாமக, அதிமுக, காங்கிரஸ் கவுன்சிலர் தங்களுக்கு வழங்க வேண்டும் பணிகளை கடந்த மூன்று ஆண்டுகளாக திமுக ஒன்றிய செயலாளர்களுக்கு வழங்குவதாக கூறி கூட்டத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலர் நிர்மல் குமார் அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கூட்டத்தை புறக்கணித்தனர். தொடர்ந்து பேசுகையில் தங்கள் பகுதியில் அடிப்படையில் வசதிகள் கூட செய்ய நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை. அதிகாரிகளும் ஆளும் கட்சியினருக்கு உறுதுணையாக நிற்கின்றனர். இதனால் ஊராட்சி ஒன்றிய நிர்வாகம் ஒன்றிய குழு தலைவர் அலட்சியத்தால் ஒன்றிய கவுன்சிலர்களுக்கு பணி வழங்குவதில்லை. ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும் ஒன்றிய குழு தலைவரை கண்டித்தும் புறக்கணிப்பு செய்வதோடு எங்கள் கவுன்சிலர் பதவியை ராஜினாமா செய்வதாக தெரிவித்து கூட்டத்தை புறக்கணித்தனர். மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசு ஊராட்சி ஒன்றிய நிர்வாகத்தின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தனர்.
கேக்குறேன். அம்மா, இந்த டெண்டர் பணம் வந்து தள்ளி வைக்கப்பட்டதுன்னு சொல்றாரு.
கொடுத்தாங்களா?
ஆமா.
எங்க காட்டுங்க, காட்டுங்க, காட்டுங்க. சார், இது வரைக்கும் ஒரு கவுன்சிலரு கவுன்சிலர் ரெண்டு லட்சம் ரூபாய் வேலை கொடுக்க முடியல அவரால. கவுன்சிலர் ரெண்டு லட்சம் ரூபாய் வேலை கொடுக்க முடியல சார். நான் என்ன சார், நான் சொல்றேன் சார். என்ன என்ன
பார்த்தேன், அஞ்சு சேர்மனை பார்த்தேன் இது வரைக்கும்.
நீங்க பேசிட்டே இருக்கட்டும். ஏன்னா எப்போ வந்து சீஃப் ஆஃப் கவுன்சில் வந்து தள்ளி வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரோ, நான் வந்து உங்களுக்கு பதில் கொடுக்க ரெடின்ற எதுவுமே கேட்காத சார்.
சார்
உங்களுக்கு தெரியுமா, இப்போ ஓப்பன் மீட்டிங்ல சொல்றேன், ஆஹ், தேர்ந்தெடுக்க பிரதிநிதியாக நீங்க எந்த ஒரு லெட்டரும் பிடிஓக்கோ கலெக்டருக்கோ சேர்மனுக்கோ கொடுக்காம ஆஹ், உங்க அந்த கெரோசின் அந்த ஏதோ ஊத்துனீங்கல்ல, உங்க மேல ஊராட்சிகள் சட்ட விதிகள் படி நடவடிக்கை எடுக்க சொன்னாங்க. இது வரைக்கும் நம்ம கவுன்சிலர்
எடுங்க சார், நாங்க
சார், எடுங்க சார்.
இப்போ ஒரு கோடி ரூபாய் தனியாக சப்ஜெக்ட் வைக்கிறேன். எங்களுக்கு இல்லாத வந்துருங்களா?
ஐயா கலெக்டர் போட்ட ஆர்டர்
என்ன சார் அப்ப
சார்.
இதுக்கு பதினோரு பேர் மட்டும் நாங்கள் வந்தது இப்போ பதினெட்டு பேர் வந்துருக்கோம். இருக்கு சார், பதினெட்டு பேர் கூட்டத்தில் வந்துருக்கிறோம்.
இன்னைக்கு
போன போட்டுக்கிறோம்.
வந்து ஆறு பேர் வரைக்கும் வேலை ஷேர் பண்ணி எடுத்துக்கினாங்க. அது எப்படின்னு தவறு தானே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த அவர்கிட்ட சண்டை போடலையே, அவங்க அந்த கவுன்சிலர் உரிமை தானே கேட்கலாம், உரிமை தானே சார் கேட்கலாம். அவர் வந்து எங்களுக்கு சீட்டு வாங்கி கொடுத்தாரா, இல்ல எங்களுக்கு வந்து ஓட்டு கேட்டாரா, ஓட்டு கேட்டாரா?
இது எந்த அடிப்படை சார் அவர் போயிருக்காரு? சம்பளம்
இல்ல.
இந்த என்ஐஜெஸ்ல தாலிகாலில் தாலிகால கிராமத்துல செயற்குழு கூட்டத்துன்னு.
என்ன பதினொன்று ஒரு நிமிஷம்.
சார், நீங்க பேசுங்க சார், நான் சொல்றேன் சார்.
அன்னைக்கு டெண்டரை அன்னைக்கு தாங்க பேச முடியும், மறுநாள் பேசுற முன்கூட்டியே பேசுறது இல்ல, ரிப்பேர் திரும்ப சொல்லிடுறேன்.
சார் சார் சார், நான் ஒரு
இருபத்தி ஏழாம் தேதி பதினஞ்சு.
சோளிங்கர் ஒன்றியத்தில் அதாவது வந்து க- தலைவர் வந்து தலைவர் வேலை செய்கிறாரு, எம்எல்ஏ இது மாவட்ட கவுன்சிலர் மாவட்ட வேலை செய்கிறாரு, எம்எல்ஏ எம்எல்ஏ ஃபண்ட்ஸில் வேலை செய்கிறாங்க, எம்பி எம்பி ஃபண்ட்ஸில் வேலை செய்கிறாங்க. ஆனால் இந்த சோளிங்கர் ஒன்றியத்தில் இருக்கிற பத்தொம்போது கவுன்சிலில் பதினேழு கவுன்சிலர் வந்து இது வரைக்கும் எந்த ஒரு வேலையும் செய்யலை. செய்யாத காரணத்தால் ஆம், ம- மந்திரி லெவலில் நாங்கள் போய் போய் பேசினோம். மந்திரி வந்து இந்த டெண்டர் வந்து எந்தெந்த கவுன்சிலர் வேலை வருதோ அந்தந்த கவுன்சிலர் வேலை செய்யட்டுன்னு சொல்லிட்டு மந்திரி சொல்லிட்டாரு. ஆனால் மந்திரி சொல்லியும் இந்த ஒன்றிய கவுன்சிலர் இது ஒன்றியம் மூணு ஒன்றியம், அதாவது மேற்கு ஒன்றியம் அஹ், கிருஷ்ணமூர்த்தி, மத்திய ஒன்றியம் ஆம், அஹ், பூர்ணசந்திரன், கிழக்கு ஒன்றியம் சந்திரன், இவங்க மூணு பேரும் சேர்மனை போட்டு கையில் வச்சுக்கின்னு அடவாரித்தனமாக எல்லா எ- எந்த க எந்தெந்த கவுன்சிலுக்கு அஹ், நிதி வருதோ அந்த கவுன்சில் வேலையை பூரா அவங்க தான் வேலை செய்கிறாங்க. என் பஞ்சாயத்தில் கொளத்தேரி பஞ்சாயத்தில் வந்து சித்தாத்தூர் பில்டிங்க்கு எனக்கு என் யூனியனில் வந்து என் பஞ்சாயத்தில் வந்தது. அந்த வேலையை வந்து கிருஷ்ணமூர்த்தின்றவர் அடவாதனமாக அவர் பேரில் போட்டுன்னு ஒர்க் அவர் வேலை செய்கிறாரு. நாங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி. நாங்கள் எதுக்கு டம்மி பீஸ் தானா? நாங்கள் ப பதினேழு பேரும் ஒன்று மொத்தமாக என் என் ராஜினாமா கடிதத்தை சிஎம் வரைக்கும் சிஎம்முக்கு கலெக்டருக்கு நாங்கள் ராஜினாமா கடிதம் கொடுத்துட்டு ராஜினாமா பண்ணுறோம். இத்துடன் என்னுடைய சிற்றுரையை முடித்துக் கொள்கின்றேன்.